அனைவருக்கும் வணக்கம். ஹலோ எவ்ரிவன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பூரண கொழுக்கட்டை ரெசிபி தான். இதில் ரொம்ப ஸ்பெஷல் என்னென்னா அந்த மேல் மாவு தான். அந்த மேல் மாவை நம்ம கடையிலேருந்து அரிசி மாவு வாங்காமல் வீட்டிலேயே நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணி எப்படி பண்ணுறதுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு மேல் மாவும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், உள்ளே இருக்க பூர்ணமுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா எப்போவுமே இதே மாதிரி ஃபாலோ பண்ணுவீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இது செய்கிறதுக்கு முதல்ல முக்கியமான பொருள் வந்து பச்சரிசி. நான் ஒரு டம்ளர் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிக்கலாம். ஒரு 3-4 வாட்டி நல்லா கழுவிட்டு மினிமம் ஒரு 3 மணி நேரம் ஊறணும். நல்லா ஊறுச்சுனா தான் உங்களுக்கு நல்லா மாவு காணும். அரிசி நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா வடியணும், அது ரொம்ப முக்கியம். இப்போ எனக்கு நல்லா வடிஞ்சிருச்சு, அதனால் நான் எடுத்துறேன். இப்போ இல்லை ஈரப்பதம் இருக்குன்னா ஒரு காட்டன் துணியில் 10லேருந்து 15 நிமிஷம் ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சுருங்க. ரொம்ப வந்து காஞ்சிடக்கூடாது, ஈரப்பதம் லைட்டாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அடுத்ததாக இந்த அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிக்கலாம். அரைச்ச இந்த மாவை இருக்கிறதுலே மெல்லிசான சல்லடையில் சலிச்சு எடுத்துக்கலாம். மேலே அரிசி கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பெருசாக இருக்கிறது இருக்கும். அது திரும்பவும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும் மாவு, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது இந்த மாவை கொழுக்கட்டைக்கு மட்டும் இல்லை, இடியாப்பத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு வந்து நீங்கள் ஒரு வாரத்துக்குள்ளே யூஸ் பண்ணுவீங்கன்னா அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை 2-3 மாதம் ஸ்டோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அப்போ மட்டும் கடாயில் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கோல மாவு பதம் வரும் இல்லையா, அந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் தேவையானப்போ கொழுக்கட்டையோ இடியாப்பமும் செஞ்சுக்கலாம். இப்போது கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இப்போது இதில் ஒரு கப் அளவு தண்ணி தேவைப்படும். நான் 1/4 கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்து முதல்ல கரைச்சிக்கலாம். ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி சரியாக இருக்கும். 1/4 கப் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு பேன் எடுத்துக்கலாம். நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் ரொம்ப பெட்டர், இல்லை நீங்கள் கடாயும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 3/4 கப் தண்ணி இருக்குது இல்லையா, அதாவது 3/4 டம்ளர் தான். இது சேர்த்துட்டு இது கூட ஒரு பிஞ்சளவு உப்பு, நல்லா ஒரு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. யூஸ்வலாக நெய் சேர்ப்பாங்க, நெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனையும் டேஸ்ட்டும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க அரிசி மாவை சேர்த்துட்டு இமீடியட்டாகவே கிளற ஆரம்பிச்சிடலாம், இல்லைனா கட்டிகள் விழும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருந்திங்கன்னா சீக்கிரமாகவே திக்காகி கிடச்சிரும். இப்போ நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இது மாவு எப்போ வெந்துருச்சுன்னு தெரியும்னா கைகளில் ஒட்டாமல் இருக்கணும். தொட்டு பார்த்தோம்னா கைகளில் ஒட்டக்கூடாது, அதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ கட்டிகள் இல்லாமல் நல்லா சாஃப்டான மாவு ரெடி ஆயிடுச்சு. தொட்டு பார்த்தா கைகளில் ஒட்டலை, நல்லா மாவு வெந்துருச்சு. இப்போ இதை பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அந்த சூட்டுக்கே அது அகைன் நல்லா வெந்து வந்துடும். இப்போ அடுத்ததாக பூரணம் செய்கிறதுக்கு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரியை எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிக்கலாம். முந்திரி வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் இது குட்டி குட்டியாக இருக்கும் போது சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் இல்லைனா ஒரு கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட 3/4 கப் அளவு வெல்லம் சரியாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் வேணும்னா இன்னும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், பட் இது சரியாக இருக்கும். ஒரு கப் தேங்காய்க்கு 3/4 கப் அளவு வெல்லம், ஒரு அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஃபஸ்ட்டு மெல்ட் ஆகி அதுக்கப்புறம் எல்லாம் நல்லா திக்காகி வந்துடும். நல்லா கெட்டியானதுக்கு அப்புறமா இதை எடுத்து இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொஞ்ச நேரம் ஆற விட்டுறலாம். அடுத்ததாக இப்போ மாவை பார்க்கலாம். மாவு நல்லா வெந்திருக்கு, அரிசி மாவு. ஸோ இப்போ இதை நல்லா கைகளால் பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கலாம். அழுத்தம் கொடுத்து கையில் நல்லெண்ணெய் தொட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே நல்லா சாஃப்டாக கிடைக்கும் மாவு. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெயை ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு அதை தொட்டு தொட்டு ஒவ்வொரு கொழுக்கட்டைக்கும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொழுக்கட்டை அச்சில் எண்ணெய் தடவிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூர்ணத்தை உள்ளே வச்சு இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து மேலே தடவிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த அச்சு தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, உங்ககிட்ட வேறு அச்சு இருந்தாலும் நீங்கள் அதுலேயும் யூஸ் பண்ணிக்கலாம். மாவு ரொம்பவே சாஃப்டாக நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் கைகள்லேயே பண்ணுவீங்கன்னா அதுலேயும் நீங்கள் பண்ணலாம். இப்போ நான் வந்து இந்த மோல்டு வச்சு பண்ணியிருக்கேன். அடுத்தது சும்மா மோல்டு எதுவும் இல்லாமல் நான் கையிலேயே சும்மா செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ ஜஸ்ட்டு ஒரு உருண்டை மாதிரி எடுத்துகிட்டு கைகளை நல்லா விரிசல் இல்லாமல் உருட்டிக்கிட்டு நல்லெண்ணெய் தொட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்தோன்னா அழகாக உங்களுக்கு ரவுண்டாக கிடச்சிரும். இப்போது இதில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பூரணம் வச்சுக்கலாம். நான் குட்டியாக தான் பண்ண போகிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். சில பேர் வந்து வாழை இலை இல்லை பிளாஸ்டிக் கவர் வச்சு பண்ணுவாங்க, அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். நான் சும்மா சிம்பிளாக ரஃப்பாக இந்த மாதிரி பண்ணிக்கிறேன். ஓரங்கள் நல்லா ஒட்டி விட்டுறணும், இல்லைன்னா பிரிஞ்சு வந்துடும். அது ரொம்ப முக்கியம். இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து சொன்ன அளவு மாவுக்கு ஒரு 10 கொழுக்கட்டைகள் கிடச்சிருக்கு. இதை நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்கு இட்லி பாத்திரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் கொழுக்கட்டைகளை ப்ளேஸ் பண்ணணும். இட்லி தட்டில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிட்டு அதுக்கப்புறமா கொழுக்கட்டைகளை அடுக்கி வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிட்டு 7 நிமிஷம் போதும். அதுக்கு மேலே இருந்தாலும் விரிசல் வர ஆரம்பிச்சிடும். 7 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பர் டேஸ்டியான கொழுக்கட்டைகள் ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டைகள் ரெடியான உடனேயே எடுத்து சர்வ் பண்ணாமல் இட்லி தட்டை எடுத்து கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா கொழுக்கட்டைகள் பிரியாமல் இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கிறனால ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். அதனால தான் இந்த மெத்தடில் கொஞ்சம் வேலைன்னு பார்த்தோன்னா மேல் மாவு தான். பட் கொஞ்சம் சிரமப்பட்டு செஞ்சுட்டிங்கன்னா கூட அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு மேல் மாவு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வரும். ஸோ சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளே இருக்க ஸ்டஃபிங்கும் அந்த மேல் மாவும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மேல் மாவை ஒரு நாள் முன்னாடி கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கொழுக்கட்டைகளை செஞ்சுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.